அந்த ஞான சம்பந்த பெருமான் வசிக்கின்ற அந்த இடத்தினை தீக்கிரையாக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் ஏதோ பிளான் எல்லாம் பண்றார். இதனை மன்னன் வந்து கண்டும் காணாமலும் விட்டு விட்டான். ஏதாவது பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவர்கள் அந்த ஞானசம்பந்த பெருமான் வசித்திருந்த அந்த பகுதியில போய் தீயை வச்சிடுறா. இறைவனினுடைய திருவருளினாலே ஞானசம்பந்த பெருமான் அந்த தீ இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார். அவருக்கு எந்த பிரச்சனையும் ஆகல. ஆனால் இந்த வெம்மையானது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தீ அந்த சூடு அப்படிங்கிறத ஞானசம்பந்த பெருமான் வந்து இறைவனுடைய குழந்தை தானே, அவருக்கே போய் நெருப்பு வைக்க முடியுமா? அந்த வெம்மையானது என்ன ஆறுதுன்னு பார்த்தோம்னா அப்படியே டேர்ன் ஆகி வந்து நேரா அந்த ராஜாவையே தாக்கிடுறது. எப்படி? ஒரு சூளை நோய் அப்படின்னு சொல்றார். கடுமையான சூளை நோய்னு சொன்னா உடம்பெல்லாம் அப்படியே கொதிக்கிறது, அவனால தாங்க முடியல, வயிற்று வலின்னு சொல்லி துடிக்கிறான், புரள்றான், வரலாம் போறான், எல்லாம் செய்யும் பொழுது கூட இந்த சமணர்கள்லாம் வந்து என்னென்னவோ பண்ணி பாக்குறா. அப்ப கூட அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லும் போது பார்த்தா அந்த ஞான சம்பந்தர் தான் ஏதோ பில்லி சூனிய மாதிரி ஏதோ பண்ணிட்டாரு, அவன் வந்து ஏதோ மாய மந்திரம் போட்டு உங்களுடைய உடம்புல இந்த மாதிரி ஆக்கிட்டாருங்கிற மாதிரிலாம் தவறான பிரச்சாரங்களை செய்கிறார்கள். அப்ப கூட சரி, இவனுக்கு வந்து நோய் குணமானா போதுமே, போய் ஞானசம்பந்தரை கூட்டிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஞானசம்பந்த பெருமான் வந்து மந்திரமாவது நீர் அப்படிங்கிற அந்த தேவாரத்தை வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த புகழ்பெற்ற அந்த தேவார பாடலை சொல்லி அந்த திருநீற்றினை அவருடைய உடம்பிலே பூசின உடனேயே அந்த சூளை நோயானது காணாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி கதையில சொல்றா. இதுல என்ன ஆறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நேரத்திலே இந்த சமணர்கள் வந்து அவர்களை வாதத்துக்கு கூப்பிடுறா. புனல்வாதம், எதிர்வாதம் அப்படிங்கிற மாதிரிலாம் வாதங்கள்லாம் வச்சு எல்லாத்திலையுமே ஞானசம்பந்த பெருமான் ஜெயிச்சிட்டாரு, இந்த சமணர்கள்லாம் கழுவிலேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறதுல ஒரு தனி கதையாக செல்கிறது. ஆனால் மறுபடியும் அந்த சமண சமயம் என்பது மறைந்து அங்கே சைவம் என்பது தழை தோங்கியது அப்படின்னு சொல்றார். இந்த சைவம் என்பது தழைத்து ஓங்கியதற்கு காரணம் யாருன்னு சொன்னா ஞான சம்பந்த பெருமானாக இருந்தாலும் அந்த இடத்திலே ஸ்ட்ராங்கா நின்று, அதாவது நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தின்படி ஒரு பெண்மணியானவள் திருமணமாகி செல்லும் பொழுது அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகளைத்தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. அதற்கும் குறைவின்றி தான் கடைபிடித்து வந்த அந்த சிவ பூஜையையும் குறைவில்லாமல் செய்து ஒரு மங்கையர் கரசியாகவே வாழ்ந்து மக்களையும் காத்து சைவ சமயத்தையும் காத்து நின்றார் அல்லவா? அதனால்தான் இவருக்கு அந்த நாயன்மார், மற்ற நாயன்மார்லாம் பார்த்தா ஏதேதோ தியாகம்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்போம். 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம வந்து அந்த பிள்ளை கறி சமைத்ததெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இந்த பெண்மணி தன்னையே இந்த சைவ சமயத்திற்காக தியாகம் செய்து கொண்டு அந்த சைவ சமயம் இன்றளவும் அந்த பாண்டிய நாட்டிலே தழைத்து ஓங்குகிறது அப்படின்னு சொன்னா அதற்கு முழு முதற் காரணம் இந்த மங்கையர்க்கரசியார் தான். அதனால்தான் நாயன்மார்களிலே அவரும் ஒருவராக இடம்பெற்றிருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அந்த மங்கையர்க்கரசியாரினுடைய குரு பூஜை நாளிலே நாம் அவரை போற்றி வணங்குவோமாக.